எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இந்த பிளாட்ஃபார்மை நான் சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து என்னோடய தாட்ஸ் அண்ட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், நான் என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணுறேன், இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முதல் Minivlog இதை ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஷேர் பண்ணும்போதே ஒரு முதல்ல இந்த இந்த ரெசிபி எடுத்ததுக்கு ரீசன் இருக்குது. என் பிள்ளைக்கு அது பிடிக்காது, என் பிள்ளைக்கு அது வராது, என் பிள்ளைக்கு அது தெரியாதுன்னு பெருமை பேசுகிற பெற்றோர்களாகிய நானும் தான். நானும் அப்படி பேசிகிட்டு இருந்தாலும் தான். பட் இப்போ தான் தெரியுது இதெல்லாம் பேசக்கூடாது, பிள்ளைங்க தலையில் ரெண்டு அடியை போட்டு அதுங்களை வளர்க்கணுங்கிறது இப்போ தான் தெரியுது. இது எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்தது. இது வந்து பீர்க்கங்காய் கூட்டு. இது வந்து என் பசங்களுக்கு பீர்க்கங்காய்னாலே சுத்தமாக பிடிக்காது. பட் அதில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னாலும் எனக்கு தெரியாது. நான் சட்னியை அரைச்சி அவங்களுக்கே தெரியாமல் நான் கொடுத்துருவேன். பட் இது அப்படிலாம் செய்ய தேவையில்லை, ஏன் உனக்கு ஏமாற்றி கொடுக்கணும், இது இதுதான் இப்படி தான் சாப்பிட்ணும், இதுதான் சரி, இதுதான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்தா மட்டும்தான் அதுங்க நாளைக்கு நல்லாயிருக்கும். நாளைக்கு வந்து நாலு அதுங்க நாலு பேருக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கும். ஸோ நம்ம பெற்றவங்க நம்ம தான் நம்ம பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது. இதை நான் என் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் சும்மாலாம் சொல்ல மாட்டாங்க, செருப்படி மாதிரி ஒரு நாலு கேள்வியை கேட்பாங்க. அந்த நாலு கேள்வியிலே நமக்கு சூடு சொரண வெக்கமான ரோசம்லாம் சொல்லுவாங்கள்ல, எல்லாமே வந்துடும். வந்துட்டு நம்ம சரியாக அப்படியே சேஞ்ச் ஆகிடுவோம்.
முன்னாடி
முன்னாடிலாம் என் ஹஸ்பண்ட் இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரூடாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ கழுவி கழுவி நம்மளை ஊற்றுறாங்களே, ஏன் இப்படி பண்ணுறாங்க, நீ எப்படி நம்ம கேள்வி கேட்கலாம் அப்படிலான்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ தான் புரியுது, இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு சரியான விஷயங்களை சொல்லி கொடுக்கலன்னா கண்டிப்பாக அதுங்க பெரிய பிள்ளை ஆகிட்டு ரொம்ப அடமெண்ட்டாகவும் ரூடாகவும் ரொம்ப ரொம்ப சொல்கிற பேச்சு கேட்காம தான் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவோன்னு பண்ணுவாங்க. அது அவங்களுக்கும் நல்லது கிடையாது, அவங்க ஃபேமிலிக்கும் நல்லது கிடையாது. அதனால் இன்றைக்கி பசங்களுக்கு லீவு, வீட்டில் சொல்லிட்டேன் இதுதான் சாப்பிட்ணும், இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு தான், இந்த ச உனக்கு வேணால் நான் சைட் டிஷ் வேணால் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் மாதிரி தான் நான் கொடுத்துருந்தேன்.
கிடையாது. கூடவே
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காலிஃப்ளவர் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ வந்து பசங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கலனாலும் ஒரு விஷயம் பிடிக்குதுங்கும் போது ரெண்டுத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. ஸோ வாழ்க்கைங்கிறது ரெண்டுமே இருக்கும், ரெண்டுத்தையும் அக்செப்ட் பண்ணி வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன். சில நல்ல நாளில் சில நல்ல விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் எந்த விஷயம் பண்ணாலும் எனக்கு ஒரு மூணு நாலு நாள் இருக்குது. பௌர்ணமி, அமாவாசை, பஞ்சமி, இந்த நாளில் தான் நான் நல்ல விஷயம் ஆரம்பிப்பேன். அது நம்மளுக்கு எனக்கு அகேன்ஸ்டே ஆனாலும் நான் அதை முழுசாக நம்புவேன். நான் செஞ்ச விஷயம் சரி, இந்த நாள் இதை ஆரம்பிச்சிருக்கேன், இது சரியாக தான் எனக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக நம்புவேன். இது என்னோட நம்பிக்கையோட விஷயங்களாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.